அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, சிலோன் தௌஹீத் ஜமாத் மூலமாக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் வெள்ள நிவாரண பணியில் நாம் ஈடுபட்டு வருகிறோம். பலதரப்பட்ட கட்டங்களாக நம் ஜமாத் மூலமாக நிவாரண பணிகளை செய்து வந்திருக்கிறோம். அதுல முதலாவதாக கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சமைத்த உணவுகளை விநியோகம் செய்யக்கூடிய பணியை நாம் மேற்கொண்டோம். அதை தொடர்ந்து அந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ பொருட்களை, மருந்து மாத்திரைகளை நாம் விநியோகம் செய்தோம். ஒவ்வொரு அகதி முகாம்களுக்கும் சென்று அவர்களை நேரடியாக சந்தித்து அவற்றை நாம் விநியோகம் செய்தோம். பெண்களுக்கு தேவையான பொருட்களை விநியோகம் செய்தோம். அதே போன்று குழந்தைகளுக்கு தேவையான பெம்பஸ் வகைகள், இன்னும் பல பொருட்களை நாம் தொடர்ச்சியாக விநியோகம் செய்தோம். அதற்கு பிறகு வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி கொண்டு போகின்ற நேரத்திலே அந்த வெள்ளத்தினால் ஏற்பட்ட சருகுகளை அகற்றுவதற்காக, துப்புரவு பணி மேற்கொள்வதற்காக அவற்றுக்கு தேவையான உபகரணங்களை விநியோகம் செய்ய ஆரம்பித்து அவற்றையும் தொடர்ச்சியாக நாம் விநியோகம் செய்து வந்தோம். அதற்கு பிறகு அந்த வீடுகளை நாம் சுத்தம் செய்யக்கூடிய பணியிலே நேரடியாக களமிறங்கி பல வீடுகளை நாம் சுத்தம் செய்தோம். அந்த நேரத்துல தான் பல அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில கூட கிடைத்தது. ஒவ்வொரு வீடுகளையும் அவர்கள் வெள்ளத்துக்கு முன்னாடியே சுத்தம் சுகாதாரமாக எப்படி வாழ்ந்தார்கள் என்றதெல்லாம் யூகிக்க முடிந்தது. அதை ஒரு அறிவுரையாக இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டும் என்று நாம் அந்த நேரத்திலே ஒரு பாடமாக படிப்பினையாக பெற்றுக்கொண்டோம். நாம் சுத்தமாக இருப்பது வெள்ளம் வந்த நேரத்துல மட்டுமில்லை, அது அல்லாத நேரங்கள்ல கூட நாங்க என்ன செய்யணும், சுத்தமாகத்தான் இருக்கணும். நம்முடைய வீடுகள் எப்படி நாம வச்சிருக்கிறோம் என்று சொன்னா அது வந்து ஒரு குப்பை கூளங்கள் நிறைந்த வீடுகளாகத்தான் சாதாரண நாட்களிலும் பெரும்பாலான வீடுகளை நாங்க பார்த்தோம். அது வறுமையின் காரணமாக அப்படி இருக்கிறோம் என்று யாரும் நினைக்க முடியாது. என்ன, சுத்தம் என்பது வறுமையில் உள்ளவனுக்கும் சரி, வசதியா உள்ளவனுக்கும் சரி, எல்லாருக்கும் அது இருக்க வேண்டிய உண்டு. அதனால சுத்தம் ஈமானுடைய ஒரு பாதி என்று சொன்ன அறிவுரை சொல்லப்பட்ட மார்க்கத்துல வாழக்கூடிய நாங்க எல்லா நேரத்திலையும் அந்த சுத்தத்தை பேணிக் கொள்ளணும். அதே போன்று இந்த துப்புரவு பணியில தொடர்ச்சியாக நாம் ஈடுபட்டு வந்ததோடு உலருணவு பொதிகளை விநியோகம் செய்வதற்கு ஆரம்பித்து அதுவும் பல லட்சம் ரூபாக்கள் பெறுமதியான உலருணவு பொருட்களை விநியோகம் செய்து வந்தோம். இனியும் விநியோகம் செய்வதற்கு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்துல இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஒரு குறிப்பிட்ட நூறு குடும்பங்களை தெரிவு செய்து, நாங்க தெரிவு செஞ்சு லிஸ்ட் எல்லாம் போட்டு பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து லிஸ்ட் போட்டு வச்சுட்டோம். அவர்களுக்கு தேவையான மெட்ரஸ் வகைகள், சமையலறை பொருட்களை, அடுப்பு உட்பட இன்னும் முக்கியமான பெருமதியான சமையலறை பொருட்களை நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் விநியோகம் செய்வதற்கு நாம் ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறோம். அதற்கு பல லட்சங்கள் செலவாகுகின்றன.
அதே போன்று பல ஊர்கள்ல நம் கிளை சார்ந்தவர்கள் பல செயற்பாடுகளில் இருந்தார்கள். அவர்களுடைய சக்திக்குட்பட்டு பல நிவாரண பணிகளில் ஈடுபட்டார்கள். அந்த சகோதரர்கள் அவர்களுக்கு அந்த நிவாரண பணிகளில் ஈடுபடுவதற்கான பொருளாதார ரீதியான நிதி உதவிகளையும் தலைமை சார்பாக நாம் வழங்கி வைத்து அதற்கும் பல லட்சங்களை நாம் செலவழித்திருக்கிறோம். ஒரு குத்து மதிப்பாக நாம் கணக்கு போட்ட பார்த்த வகையில இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நெருக்கமான ஒரு நிவாரண பணியை நம் ஜமாத் சார்பாக செய்வதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் துல்லியமான அந்த கணக்குகள் என்னன்றதை நாங்க இன்ஷா அல்லாஹ் இறுதி சந்தர்ப்பத்துல இந்த நிவாரண பணி முடியும் போது அறிவிப்போம். இதற்காக பல சகோதரர்கள் பொருளாதார ரீதியாக நமக்கு உதவி செய்தார்கள். உள்நாட்டிலேயும் சரி வெளிநாட்டிலேயும் சரி இலங்கையர்கள் அவர்கள் உதவி செய்தார்கள். அந்த சகோதரர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பல பணிகளை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. குறிப்பாக பலரும் போன் பண்ணி நமக்கு நம்மளோட கட்டில் போயிருச்சு, மெட்ரஸ் கிடைக்காதா, அடுப்பு போயிருச்சு, அடுப்பு கிடைக்காதா, நமக்கு வந்து சில பேர் பிளெண்டர் கிடைக்காதான்னு கேட்டிருக்காங்க. பிளெண்டர் கிடைக்காதா, இந்த மாதிரி எல்லாம் கேட்கிறாங்க. சில பேருக்கு வந்து அரசாங்கத்தால இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசு துப்புரவு பணிக்காக கொடுத்தோன்னே வீடு துப்புரவு பண்ணா முகத்தை துப்புரவு பண்ணி மேக்கப் போடுறதுக்காக செலூன் போன கேஸ் எல்லாம் கேள்விப்படுது. அப்ப இந்த நம்ம ஆட்கள் அப்படிதான், ரொம்ப விசித்திரமான மக்கள், சிந்தனையில வந்து ரொம்ப ஆற்றல் மிக்கவர்கள், கொஞ்சம் வித்தியாசமா தான் யோசிப்பாங்க. ஊட துப்புரவு பண்ண சொன்னா மூஞ்சி துப்புரவு பண்ணுது. இந்த மாதிரி மூஞ்சி துப்புரவு பண்ற வேலை அரசாங்கம் தர காசுக்கு செய்யாம அது அரசாங்கம் எதுக்கு தரணும் அதுக்கு பயன்படுத்திக் கொள்ளணும். சில பேர் பிளெண்டர் கேட்டாங்க, சில பேர் ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடைக்காதா, ஏன் உங்களுக்கு வீடே வாங்கி தரோம் வாங்கலன்னு சொன்னோம். சில பேருக்கு இப்படி எல்லாம் கேட்கிறாங்க. ஆனா எங்களுக்கு விளங்குது, அத்தியாவசியமா அவங்களுக்கு எது கொடுக்கப்பட வேண்டுமோ அதை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும்னு விளங்குது. ஆனா இத்தகைய மக்கள் மத்தியில இந்த நிவாரண பணிகள்ல எனக்கு ரெண்டு பேர், ஒரு சகோதரன் ஒரு சகோதரி போன் பண்ணி எனக்கு ஓதுறதுக்கு ஒரு குர்ஆன் கிடைக்காதா, அது மட்டும் போதும் என்ன. சுபஹானல்லாஹ், அவருக்கு அல்லாஹ் அருள் புரியணும். ஓதுறதுக்கு திலாவத் செய்யணும், எனக்கு குர்ஆன் நனைஞ்சு போயிருச்சு, குர்ஆனை என்ன செய்யணும், மார்க்க ஃபத்வா என்னன்றதை கேட்டு, அதுக்கு பிறகு இந்த குர்ஆன் உண்டு எனக்கு இதுக்கு பதிலா குர்ஆன் கிடைக்காதா, அது தர்ஜுமாவோட இருந்தாலும் நல்லோம், இல்ல வெறுமனே ஓதுறதுக்கு இருந்தாலும் நல்லமென்று கேட்டாங்க. அதோட தான் நமக்கு யோசனை வந்துச்சு, ஓ குர்ஆன் விநியோகம் என்று ஒன்று இருக்குது, அதையும் கொடுக்கணும் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் நாங்க ஐடியா பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குர்ஆன் ஆவது, ஆயிரம் கொடுக்க கிடைச்சா பெரிய விஷயம்தான், ஒரு ஐநூறு குர்ஆன் ஆவது. அது பதிமூணு வரி குர்ஆன் வச்சிருக்கிறாங்க. தஜ்வீத் முறைப்படி ஓதுறவங்களுக்கு பதினஞ்சு வரி, சாதாரணமா ஓதுறவங்களுக்கு பதிமூணு வரி குர்ஆன் பெரிய எழுத்துல குர்ஆன் வச்சிருக்கிறாங்க. வெறும் ஹிஃபுல் செய்வதற்கும் ஓதுவதற்கு மட்டும் அந்த மாதிரி குர்ஆன்களை விநியோகம் செய்யக்கூடிய ஒரு பணியையும் ஜமாத் சார்பா செய்யணும். தர்ஜுமாக்கள் யாரு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்போம். அந்த ஒரு சகோதரி தர்ஜுமாவும் கேட்டிருந்தாங்க, இந்த தர்ஜுமா அடிபட்டு போச்சு, அது ஒன்று தாங்கன்னு கொடுத்தோம் ஜமாத்தால. இப்படி தர்ஜுமா கோரிக்கை வைக்கிறவங்களுக்கு தர்ஜுமாக்களும், குர்ஆனை நேரடியா அரபு மூலமா மட்டும் ஓதணும் என்று நினைக்கிறவங்களுக்கு குர்ஆன் ஓதுறதுக்கும் விநியோகம் செய்யற ஒரு ஐடியா இருக்குது. விசாரித்து பார்த்த வகையில ஒரு குர்ஆனுக்கு ஆயிரம் ரூபாய் கேட்கிறாங்க.
ஓதுற குர்ஆன் மட்டும், அரபுல உள்ளது மட்டும். தர்ஜுமா இருந்தா நம்ம தமிழ் தர்ஜுமா நாலாயிரம் ரூபாய்க்கும் சிங்கள தர்ஜுமா ஐயாயிரம் ரூபாய்க்கும் கொடுத்தோம். அது ரொம்ப காஸ்ட்டுக்காவது அதை கொடுக்கறதுக்கு ஜமாத் மசூரா செஞ்சு அதுல விலைகளை தீர்மானிச்சு அதை அறிவிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுல லாபம் வேண்டியது இல்லை. காஸ்ட் அந்த காஸ்ட்லயாவது அந்த தர்ஜுமாக்களை கூட கொடுக்கறதுக்கு நாங்க இன்ஷால்லா மசூரா செய்து கொண்டிருக்கிறோம். முதல் கட்டமாக ஓதும் குர்ஆன் அரபு மூலத்தில் உள்ளதை மட்டும் ஒரு குர்ஆன் ஆயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஐநூறு குர்ஆன் விநியோகம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் எல்லாம் இந்த ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் டிக்டாக் யூடியூப் இன்ஸ்டா என்று சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு குர்ஆன ஓது என்று ஓதுறத வலியுறுத்தக்கூடிய ஒரு பணியை இந்த ஜமாத் மூலமாக செய்தால் அது இந்த வெள்ள நிவாரண பணியில ஒரு முத்தான ஒரு பணியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த பணிக்கு யார் பொருளாதார ரீதியாக உதவ விரும்புகிறீர்களோ, ஒருத்தர் ஒரு ஹர்ஃப் ஓதினா ஒரு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம் என்றா ஒரு ஹர்ஃப் அல்ல, அலிஃப் என்பது ஒரு ஹர்ஃப், லாம் என்பது ஒரு ஹர்ஃப், மீம் என்பது ஒரு ஹர்ஃப் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அப்ப ஒவ்வொரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை. அவர்கள் குர்ஆனை ஓதும் போது நன்மைகளை அவர்கள் அடைவது போன்று நன்மையான காரியத்தில் நாம் உதவும் போது அதற்கு ஒப்பான ஒரு நன்மை அல்லாஹ் நமக்கும் தந்தருள்வான். எனவே ஐநூறு குர்ஆன்களை விநியோகம் செய்வதை ஆயிரமாக்க விரும்பினால் அது உங்களுடைய ஒத்துழைப்பின் அடிப்படையில் செய்யலாம். யாரு விரும்புகிறீர்களோ ஜமாத்திற்கு அந்த நிதி உதவிகளை செய்தால் குர்ஆன் விநியோகம் செய்யக்கூடிய அந்த பணியையும் நம் ஜமாத் சார்பாக செய்து முடிக்கலாம். அப்படி செய்தோமே ஆனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜமாத் மூலமாக மிகப்பெரிய ஒரு களப்பணி, வெளிநாட்டு நிதி நிறுவனங்களுடைய உதவி இல்லாமல், அரசாங்கத்தின் நிதியுதவி இல்லாமல், வெறுமனே முஸ்லிம் சகோதரர்களுடைய, நம் இலங்கை வாழ் சகோதரர்களுடைய நிதியுதவியால் மட்டும் இயங்கக்கூடிய விதத்துல இத்தனை லட்சம் ரூபாக்களுக்கு நாம் நிவாரணப் பணிகளை செய்கிறோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் உதவியை தவிர வேறு எதுவும் இல்லை. காரணம், நம்முடைய இந்த பணியில் எந்த அரசியல் நோக்கமும் இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், நாம் உங்களுக்கு உணவளிப்பது அல்லாஹ்வின் முகத்துக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, உங்களிடம் நாங்கள் எந்த நன்றியையும் எந்த பிரதி உபகாரத்தையும் நாம் எதிர்பார்க்க மாட்டோம் என்று சொல்லியே அல்லாஹ் செய்ய சொல்றார். அதை சொல்லிதான் நாங்க செய்யறோம். உங்ககிட்ட நாங்க ஓட்டு கேட்டு வரல, உங்ககிட்ட நாங்க நம்மளை கவனிக்கணும் என்று சொல்ல வரல, நம்முடைய பேஜுகளை லைக் ஷேர் பண்ணி யூடியூப்ல நமக்கு வருமானம் தரணும் என்று வரல. நீ லைக் பண்ணு, அன்லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, அன்சப்ஸ்கிரைப் பண்ணு, நீயே வானம் சொன்னாலும் உனக்குரிய உதவி வந்து சேரும். அதுதான் தௌஹீத் ஜமாத் என்பதை நிலைநிறுத்தும் இந்த பணியை எப்போது நாங்கள் இந்த ஜமாத்துகளை ஆரம்பித்தோமோ அன்று முதல் இன்று வரை தோய்வு இல்லாமல், வளைவு இல்லாமல், நெளிவு இல்லாமல் நேரான கோட்டிலே இந்த பயணத்தை நாம் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். இதுவரைக்கும் உதவி செய்த அனைத்து சகோதரர்களுக்கும் ஜமாத் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இனியும் இந்த பணிகளை நாம் தொடரவிருக்கிறோம். அதற்கு யார் உதவி செய்கிறீர்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.